வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ரைட், ஈவினிங் டைம், கிளைமேட் எல்லாம் எப்படி செம்ம டல்லாக இருக்குல்ல? மார்கழி மாதம். வேலூரில் நம்ம சிஸ்டர் ஒருத்தங்க இருக்காங்க, சரஸ்வதின்ட்டு. அவங்க சிஸ்டர் சொன்னாங்க, வேலூரில் குளிர்னா அதிக குளிராக இருக்கும், வெயில்னா அதிக வெயிலாக இருக்கும்னாங்க. இன்னும் குளிர் இங்கே தாங்க முடியல, அங்கெல்லாம் எப்படி இருக்கும்? நைட்டுக்கு என்ன சமையல்?
என்னங்க?
நைட்டு என்ன சமையல்?
டிஃபன் தாங்க செய்யணும். மத்தியானம் செஞ்சது எதுவும் இல்லை இப்போது.
ஓகே.
ஆனால் டிஃபன் தான் செய்யணும். தோசை டிஃபன் தான்.
ம். இப்போது எங்கள் ஒய்ஃப் வந்து சாமான் துலக்கின்னு இருக்காங்க. நீங்களும் இந்த க்ளவுஸ் யூஸ் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி க்ளவுஸ் போட்டு பாத்திரம் கழுவுறதால கையில் நகை நல்லா வளரும்.
ஐயோ,
கோவம் வந்துச்சுன்னா ஹஸ்பண்டை போட்டு போடலாம்.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
பூண்டு ஈஸியாக உரிக்கலாம்.
அது சொல்கிறீங்களா? கரெக்ட்.
ஆ, கரெக்டாக.
அது கரெக்ட்.
ஒரு டிஃபன் பாக்ஸ் மூடியை திறக்கலாம் நகை வந்துச்சுன்னா. ஓகே, இது சொரியலாம்
சொரியலாம். கையை அரிச்சது.
சொரியலாம். Right, okay. ஆக்சுவலாக இந்த க்ளவுஸ் போடுறதால அவங்களுக்கு நல்ல யூசேஜாக இருந்திருக்குல்ல, பரவாயில்ல. அந்த சோப் அலர்ஜி
மெயினாக வந்து எனக்கு இது சோப் அலர்ஜி ஆகுது.
இப்போ இது போட்டு எவ்வளோ பரவாயில்ல. கை நீ ஓப்பன் பண்ண, நீ கிரிப்னஸ் இருக்கான்னு பார்க்கலாம். ஓப்பன் பண்ணு, இப்படி கை கை
என்னங்க? ஒரு நிமிஷம் இருங்க.
அப்படியே காமி. ஸோ கிரிப் இருக்குது பாருங்கள், அதிலே ஈஸியாக பாத்திரம் முடிச்சு தொலைக்கிற மாதிரி இருக்கும். தொலைக்கு தொலைக்கு. இது வந்து ஆன்லைனில் தான் வாங்கியிருக்கேனே விக்கி.
ஆமாங்க ஆமாங்க.
சரி, வெசல்ஸ் க்ளவுஸ்னு போட்டு பாருங்கள். வெசல்ஸ் கிளீனிங் க்ளவுஸ் அது வருது. என்ன தண்ணி இருக்கீங்க, தொலைக்க போகுது. நைட்டுக்கு மேக்ஸிமம் இட்லி தோசை தான் இன்றைக்கி. இன்றைக்கி சொல்லலாம் நினச்சா சொல்லிடுறேன். இன்றைக்கி மார்னிங் வந்து கொஞ்சம் ஒரு வீட்டில் எக்ஸசைஸ் பண்ணேன். ஒரு 50லேருந்து ஒரு 60 70 புஷ்அப் எடுத்தேன். புஷ்அப்னா இந்த புஷ்அப் இப்படி தூக்கிட்டு ஒரு தொப்பை குறையணுன்ட்டு ட்ரை பண்ணுறேன். இப்போ அதெல்லாம் இப்போது யூடியூப்பு அப்புறம் வந்து இன்ஸ்டாகிராம் அதெல்லாம் பார்க்க நம்மளுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வருது. ஆனால் சோம்பேறித்தனமும் சேர்ந்து வந்துடுது. என் பையன் வந்து எக்ஸசைஸ் பண்ண வீடியோ நாளைக்கு நான் போடுறேன். இன்றைக்கி மருமகன் வந்து கேக் பண்ண வீடியோ இன்றைக்கி போட்டேன் இல்லையா, எக்ஸசைஸ் பண்ண வீடியோ இப்போ தான் ஜாயின் பண்ணி வச்சேன். எல்லாம் விட்டு விட்டா இருந்துச்சு, அதெல்லாம் கட் பண்ணி ஜாயின் பண்ணிட்டேன். நாளைக்கு அந்த வீடியோ நான் போடுறேன். எவ்வளோ குண்டாக இருந்து எவ்வளோ ஒல்லி இருக்கான்னு பாருங்கள். பெரியவங்களை பார்த்தா சின்ன பசங்க கற்றுக்கணும். ஆனால் இப்போல்லாம் சின்ன பசங்களை பார்த்து பெரியவங்க நம்ம கற்றுக்க வேண்டியதாக இருக்குது. அந்த அளவுக்கு ஒல்லியாக இருக்கான் அவன். அப்படியே ஃபுல்லாக தொப்பே இல்லை, ஃப்ளாட்டோட பள்ளத்தில் இருக்கான், பயங்கர டயட்டில் இருக்கான். நம்மளுக்கு கொஞ்சம் பொறாமையாக தான் இருக்குது அதெல்லாம் பார்த்தா. நம்மளும் கொஞ்சம் ஒல்லியாகணும். ஆனால் சோம்பேறித்தனம் வந்து சுற்றிக்குதே. ஓகே, கொஞ்ச நேரத்தில் கீழே போகலாம். சூரி அந்த வாட்டர் பாட்டிலாம் தண்ணி பிடிச்சிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். பாருங்கள், அந்த அவன் பாட்டில் ஒரு 10-15 பாட்டில் இருக்கும், அதான் தண்ணி பிடிச்சிட்டு இருப்பான்.
தெரியுதுங்களா? என்ன பண்ணுற சூரி? ஆ, தண்ணி பிடிச்சிட்டு இருக்கியா? எங்கே வாட்டர் கேன்லாம்? அவன் ஒன்றுக்கு போவான் இல்லையா, அந்த ஒன்றுக்கு எடுக்கிறதுக்கு அவன் வாட்டர் பாட்டில் அவனே தண்ணி பிடிச்சிப்பான். நான் பிடிச்சி தரேன்னா வேணான்னுவான். 2 மணி நேரம் அவன் பிடிக்கிறதுக்கு. சரி, அவன் வேலையை அவனை செய்ய விட்டுறேன் இப்போ. ஆ சரி சூரி, பிடிச்சி தரவா? இங்கே பாருங்க, லைனாக பாட்டில் தண்ணி பிடிச்சி வைப்பான். ஒன்றுக்கு போனால் அந்த அந்த பைப் இருக்கேன் அவன் பின்னாடி, அது நான் பிடிக்கவா சூரி? நான் பிடிக்கவா? அவனை பிடிச்சிக்கிறான். சரி ஓகே, எடு பிடிச்சி இதை வந்துடுறேன்னா டிஃபன் எடுத்துன்னு வரேன். அவன் வேலையை அவனை பார்க்க வச்சிடுறது. நேற்று ஒரு சிஸ்டர் கூட கேட்டிருந்தாங்க, சிஸ்டர் பிரதர் தெரியல, ஆனால் அவருக்கு சாப்பாடு சாப்பிடுவீங்கன்னா நீங்கள் ஊட்டாதீங்கன்னான்ட்டு. காலை டிஃபன் அவன் சாப்பிட்ருவான், மதியானம் சாப்பாடு அவன் சாப்பிட்ருவான். ஈவினிங் நான் ஏன் ஊட்டுறேன்னா, ஒரு 7 மணிக்கு டிஃபன் கொடுத்து வச்சேன், 9 மணிக்கு சாப்பிடுவான், இல்லாட்டி 8:30 மணிக்கு சாப்பிடுவான். அதுக்கோசரம் நானும் ஊட்டிவிட்டேன். மற்ற நேரத்துலலாம் கொஞ்சம் ஸ்பீடாக சாப்பிட்ருவான், நைட்டில் மட்டும் கொஞ்சம் லேட் பண்ணுவான் அவன். அதுக்கோசரம் நானும் ஊட்டி விட்டுறது. இதை போட்டு இது எங்கே இருக்குது? திருவண்ணாமலையில் வாங்கினது சிவன். இங்கே வச்சு இந்த சாமியாண்ட அவன் வேலையை அவன் பார்த்துக்குவான் ஓரளவுக்கு. இன்னைக்கு தான் மோஷன் போட்டு லூஸ் மோஷன் ஆச்சுன்னு சொன்னான். நான் போகிறது தண்ணி அவனே ஊற்றிட்டுருக்கான். பார்க்கலாம். நம்மளுக்கு இப்போது ஏன்னா வெளியே போகிறதுனா இதே பயம்தான், பக்கு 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 பக்குன்னு அடிக்கும். யோசனை இங்கேயே தான் இருக்கும். 1ஆந்தேதி பெங்களூர், 1ஆந்தேதி மதியானம் ஈவினிங் ஒரு 4 மணிக்கு பெங்களூர் போகிறேன். அங்கே ஒரு ப்ரோக்ராம் போயிட்டு 5ஆந்தேதி ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. இந்த மாதம் ப்ரோக்ராமே இல்லை. ஜீ தமிழில் வந்து 29ஆந்தேதி செலக்ட் ஆகிட்டேன். நான் சொன்னேன்ல, நான் இருக்கணும் உங்களுக்கு தமிழா தமிழா ப்ரோக்ராமில் இப்போ டான்ஸ் பண்ண சொல்லிக்கிறாங்க, பண்ணிட்டா போச்சு. ஓகேவா? என்ன பாரு, என்ன பாரு. ம் சரி, கொஞ்சம் இந்த சப்போர்ட் வச்சு.
என்னாச்சு?
என்னாச்சு? ஒன்றும் இல்லை, சப்போர்ட். என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு? இருவா. இந்த ஸ்டூல் இன்னொரு ஸ்டூலுங்க. ஆனாச்சா இல்லையா?
ஆ.
வணக்கம் சொன்னியா இல்லையா? ஆமாம் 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 ஆமாம். ம் வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிட்டியா?
வணக்கம்.
ஆ.
வணக்கம் வணக்கம்.
ம் ம் ஆ
அப்பா அம்மா இந்த ஆளுக்கு நீக்கு நாளைக்கு
ம்
நைட்டி.
ம் இது என்னது இது?
தோசை.
ம்
தோசை இட்லி, காலை இட்லி தோசை.
ஆ.
ஆ.
Dosa அச்சம் சாப்பாடு தோசை சிக்கப்புக்காய் அன்னாச்சி பழம் கொத்தமல்லி கொத்தமல்லி வெண்டைக்காய் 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 தக்காளி தக்காளிப்பூ தக்காளிப்பூ அவக்காய் பின் அவக்காய் பின் வெண்டைக்காய்.
சிகப்பு காய்.
சிக்கப்புக்காய்.
சிகப்பு காய் என்னது?
நெட்டு கட்ற.
ஆ?
கட்ற.
கர்ற கே.
கட்ற.
கே.
கேட்ற.
கேரட்.
கேட்ற.
ஆ, கேரா. அப்போ நாங்கள் உருளைக்கிழங்கு உர்றேன், கருணக்கிழங்கு கர்றேன், தக்காளிக்கு தர்றேன்.
காய்.
சாப்பிடு. ஆ, நீ சாப்பிடு, நீ சாப்பிட.
துண்ணுங்க வாங்க வாங்க துண்ணுங்க கண்டு தமிழ் துண்ணுங்க கண்ணு தமிழ் துண்ணுங்க முக முருக்கா துண்ணுங்க.
ம்.
சாய்பாபா துண்ணுங்க குருஜி துண்ணுங்க துண்ணுங்க வாங்க சாய்பாபா துண்ணுங்க குருவி குருஜி துண்ணுங்க. செவன் தந்தி செவன் தந்தி துண்ணுங்க செவன் துண்ணுங்க.
ஓகே.
உன்னை தந்தி.
உன்ன நீரும் தினம் தந்த தெய்வமே.
கடமை.
டெய்லி இதே தான் சூரி சொல்கிறான், இதே தான் நான் பேசுகிறேன், இதே தான் நீங்கள் பார்க்குறீங்க. உங்களுக்கு போர் அடிக்கலையா கேளு. போர் அடிக்கலையான்னு கேளு. போர் கேளு, போர் கேளு. போர் அடி போர் அடிக்குதா உங்களுக்கு?
போர்.
கண்டிப்பாக சொல்லுங்கள். போர் அடிச்சுன்னா சொல்லுங்கள். ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை ஈவினிங் சூர்யா காமிக்கிறேன். இல்லை இப்போ துவைக்கணும்.
அது.
துவைக்கணும். ஐயோ, மோட்டர்.
பாபு தோசை பாபு.
ஆ, உண்டால கொஞ்சம் தாங்க.
நேற்று பண்ணி தாய்த்த.
சரி சரி, ஓகே.
ஏழரை தாய்த்த.
சரி சரி, ஓகே. நாளைக்கு சனிக்கிழமை ஏன்னா வெளியே போகலான்ட்டு இருக்கோம் நானும் ஒய்ஃபும். வாரத்துக்கு ஒரு தடவை தான் இப்போல்லாம் வராங்க என் கூட. இப்போ அவங்களால முடியல, வீட்டில் கரெக்டாக இருக்குது வேலை. ஒரு குழந்தைய ஒரு பேரனை பார்த்தது எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா? 3 பேர் பார்த்துறோம். நானும் பார்த்துக்கிறேன், மருமக பார்த்துக்கிறேன், ஒய்ஃபும் பார்த்துக்கிறாங்க. அவனா அரட்டை செம்மையாக இருக்குது. சின்ன வயசுல நம்மளாம் அவ்வளோ கிரேட்டாக பண்ணோமான்னு ஞாபகம் இல்லை. ஆனால் இப்போ இருக்கிற பசங்க செம்ம கிளவர் ப்ரில்லியண்ட்டாக இருக்காங்க.
பாப்பா உண்டு.
மேடம் கை உண்டு உண்டு பே கை மேடம் கை உண்டு பே.
ஆ, ரெண்டு பேரும்.
அம்மி மலையாளம் உண்டு பே கை.
ரெண்டு பேர், ரெண்டு பேர். மீரா மனை சூரிய மில்லி வைப்பாங்க மீரா மை சங்கை. ஓகே. அப்போ நாளைக்கு என்ன சமையல்? நாளைக்கெல்லாம் நார்மல் தான், வெஜிடேரியன் தான் இல்லையா? சனிக்கிழமை எல்லார் வீட்லேயும். ஞாயிற்றுக்கிழமை தான் வெயிட்டிங். ஓகே, சரி, ஓகே, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, விட்டு வந்துடுறேன். இதை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சுரேஷ் பாபுனா நீங்கள் டெய்லி சூரிக்கு ஊட்டுறது, பேசுறது, காமிக்கிறது போர் அடிச்சிச்சுன்னா சொல். போர் அன்னைக்கு போர்.
போ.
போர்.
போடுறோம்.
நாளைக்கு டாடி சேவ் பண்ணிவிடுவேன். சேவ் பண்ணால் என்ன ஆகிடுவான் தெரியுமா இவன்?
கோகோ வத்த நக்க பாபு, கோகோ வத்த நக்க.
நான் மறந்துட்டேன்டா, தாத்தா ஆகிடுவார்.
டிம்பு பாபு, கோகோ வத்த நக்க பாபு.
மாப்பிள்ளை, மாப்பிள்ளை.
நக்கோ கோகோ வ.
சரி சரி, இந்த தண்ணி தண்ணி. சரி, சாப்பிட பேசாத, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, விட்டு வந்துடுறேன். இவன் கோவம் வந்துச்சுன்னா அடிச்சிடுவாங்க. ஆளா அதான். ஓகே ஓகே, வெயிட் பண்ண சொல்லு கொஞ்சம்.